உங்களுக்கு சுகர் இருக்கா? காலையில் நீங்க இந்த உணவு தான் சாப்பிடணும். சர்க்கரை நோய் இன்று வயதினர்களையும் தாக்கக்கூடியதாக அமைகிறது. இந்த சர்க்கரை நோயானது இரத்த சர்க்கரை அளவில் ஏற்படும் ஏற்ற இறக்க நிலையாகும். எனவே இரத்த சர்க்கரை அளவை சீராக வைத்திருக்க அதற்கு ஏற்றாற்போல் உணவு பழக்கங்கள் மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை கையாள்வது அவசியம் ஆகும். ஒவ்வொருவருக்கும் காலை உணவு என்பது மிகவும் இன்றியமையாத ஒன்றாகும். குறிப்பாக சர்க்கரை நோயாளிகள் பெரிதும் கவனத்தில் கொள்ள வேண்டிய உணவு நேரம் காலை நேரம் ஆகும். சர்க்கரை நோய் உள்ளவர்கள் உணவை நேரம் தவறாமல் எடுத்துக்கொள்வது அவசியமாகும். ஆனால் சர்க்கரை நோய் உள்ளவர்கள் காலை உணவாக என்னென்ன உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம் என்ற சந்தேகம் எழும். இதில் சர்க்கரை நோயாளிகள் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஆரோக்கியமான காலை உணவுகள் சிலவற்றை காணலாம். மிகவும் பிரபலமான உணவு வகைகளில் ஒன்றாகும். சர்க்கரை நோயாளிகளுக்கு வழக்கமான ஊத்தாப்பத்தை விட ராகி ஊத்தாப்பம் சிறந்த தேர்வாக அமையும். ஏனெனில் ராகியில் அதிகளவு நார்ச்சத்துகள் நிறைந்துள்ளன. எனவே ராகியுடன் விருப்பமான காய்கறிகளை சேர்த்து ஊத்தாப்பம் செய்து சர்க்கரை நோயாளிகள் எடுத்துக்கொள்ளலாம். இதை காலை உணவாக எடுத்துக்கொள்வது சிறந்த பலன்களை தரும். சோயா தோசை தோலே பெரும்பாலானோருக்கு விருப்பமானதாக அமையும் ஒன்று. வழக்கமான தோசைக்கு பதில் சோயா தோசையை எடுத்துக்கொள்வது சிறந்த நன்மைகளை தரும். சோயா தோசையில் அதிக புரோட்டீன்கள் மற்றும் குறைந்த அளவிலான கார்போஹைட்ரேட்டுகள் மற்றும் கலோரிகள் உள்ளன. எனவே இது சர்க்கரை நோயாளிகளுக்கு ஆரோக்கியம் மிகுந்த காலை உணவாக அமையும். சன்னா சுண்டல் வெள்ளை நிற சுண்டல் சர்க்கரை நோயாளிகளுக்கு அற்புத உணவுப் பொருளாகும். இதில் குறைந்த கிளைசமிக் இன்டெக்ஸ் உள்ளன. எனவே சர்க்கரை நோயாளிகள் எந்த தயக்கமுமின்றி வெள்ளை சன்னா என்ற வெள்ளை நிற சுண்டலை தங்கள் உணவில் அடிக்கடி சேர்த்து கொள்ளலாம். ஆனால் இதை ஒரு நாளைக்கு ஒன் டூ கப்புக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்வது பிரச்சனையை உண்டாக்கலாம். காலை நேரத்தில் வெள்ளை சன்னாவை வேக வைத்து வெங்காயம் சேர்த்து தாளித்து எடுத்துக்கொள்ளலாம். எடை குறைப்பில் ஈடுபடுபவர்கள் தற்போது பெரும்பாலும் ஓட்ஸையே விரும்பி எடுத்துக்கொள்கின்றனர். இது சர்க்கரை நோயாளிக்கும் சிறந்த தேர்வாக அமைகிறது. காலை உணவில் வழக்கமான இட்லிக்கு பதிலாக ஓட்ஸ் மற்றும் சில காய்கறிகளைக் கொண்டு ஓட்ஸ் இட்லி தயாரித்து சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடலாம். கோதுமை தோசை தானிய வகையான கோதுமையில் குறைந்தளவு கிளைசெமிக் இன்டெக்ஸ் நிறைந்துள்ளன. எனவே இவை நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்ற உணவாக அமைகிறது. குறிப்பாக கோதுமையில் தயாரிக்கப்படும் தோசையை காலை உணவாக எடுத்துக்கொள்வது சிறந்த பலன்களை தரும். இந்த தோசைக்கு சுவைக்கு ஏற்ப உப்பு சேர்த்து தயாரித்து அருந்தலாம்.